நடிகைகள் வந்து அரசியல்வாதிகளுக்கும் ஆண்களுக்கும் இரைன்னுறீங்களா?
நான் நடி ஏன் நடிகைகள்னு சொல்றீங்க? இந்த ஆண்களை நடிக்க வந்த பெண்கள், இது அரசியலுக்கு வந்த பெண்களை ஆண்களை பயன்படுத்திருக்கலாம் இல்லையா?
ம்ஹும்.
அதுவும் இருந்திருக்கலாம் இல்லையா?
ஒருவேளை இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ன்றதுனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு பேசி வச்சு நடக்கிற ஒரு விஷயமா சார்?
ஆமா, அது trisha மூலமா தனக்கு ஒரு விளம்பரத்தை தேடிட்டார்.
ஏன்னா நீங்க ஒரு பதிவுல
இல்லாட்டி போனா அவரை பத்தி யாருக்கு தெரியும்? அவங்க அவரு ஒரே பதில் சொன்னார், அவள் ஒன்று படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்று முற்றும் துறந்த முனிவனும் இல்லை, இந்த அரசியல் எனக்கு தேவையும் இல்லை.
ம் ம் இப்போ வந்து ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு நடிகையை ஆசைப்படுறாங்கன்னா அவங்க திருமணம் செஞ்சுக்கலாமே, அவங்க ஏன் ஒரு போதை வஸ்துவா பயன்படுத்துறாங்க?
அம்மா, திருமணங்கிறது எத்தனை பேர்த்தம்மா பண்ணிக்க முடியும்? அரசியல்ல பெண்கள் தலையீடுகள் வந்து இன்னைக்கு நேரத்துல எந்த எல்லா காலத்திலுமே உண்டு. அண்ணாவை பத்தி ஒரு நடிகையோட சேர்த்து பேசுனாங்க. அண்ணா கொடுத்த அடியில அன்னைக்கு உளுந்த காங்கிரஸ் அதை பத்தி பாய்ச்சே எடுக்கல.
நடிகைகள்
சினிமாவுக்கு போனா சில காம்ப்ரமைஸ் பண்ணித்தான் ஆகணும். அது இப்போ சினிமா மாத்திரம் இல்லை, எல்லா தொழிலுமே.
என்ன காம்ப்ரமைஸ்? சோ இந்த இஷ்யூ எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த இன்னைக்கு சம இன்னைக்கு சமுதாயம் மாறி இருக்கு.
இஷ்யூ டம்மி ஆயிடுமா?
இன்னைக்கு இதெல்லாம் பெரிய இஷ்யூவே கிடையாது.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பிரபல அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ். வணக்கம் சார். ஒரு சின்ன டவுட் சார், நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஜெயலலிதா அம்மாவோட சொத்து பிரச்சனை கேஸ் ஓடிட்டு இருக்கும் போது அந்த கேஸை ஹேண்டில் பண்ண ஜட்ஜ் வந்து எனக்கு இந்த நடிகை தான் வேணும், அப்படி வந்து இது பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட கேஸை வந்து நான் இது பண்ணி விடுறேன் அப்படின்னு சொன்னதா சொன்னாங்களே, இதெல்லாம் உண்மையா?
ஏமா ஜட்ஜுக்கு மாத்திரம் யோக்கியமா இருக்குன்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? ஏன் போற வரவெல்லாம் இது பண்ணும்போது ஜட்ஜுக்கு அதுதான்மா உண்மை.
அப்ப ஆண்களே யோக்கியம் இல்ல சார்.
நான் தான் சொல்லியிருக்கிறேன்னு, கிடைச்சவன் கிடைக்காதவன் ரெண்டு பேர் தான்.
<laughs>
கிடைச்சவன் ஜாலியாக போயிட்டு இருப்பான், கிடைக்காதவன் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ என்ன மாதிரி ஆளெல்லாம் கிடைக்கல, உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கிடைச்சா நான் மட்டும் ஆக்ஷனுக்கு போயிடுவேன், அவ்வளோதான் பாயிண்ட். இல்லாமை இயலாமை, கிடைக்கல இல்லாமை, இயலாமை கிடைக்குது முடியல, அவ்வளோதான், ரெண்டு தான்.
ம் ம் அப்ப என்ன நடிகைகள் வந்து அரசியல்வாதிகளுக்கும் ஆண்களுக்கும் இரைன்னுறீங்களா?
நான் நடி ஏன் நடிகைகள்னு சொல்றீங்க? இந்த ஆண்களை நடிக்க வந்த பெண்கள், இது அரசியலுக்கு வந்த பெண்களை ஆண்களை பயன்படுத்திருக்கலாம் இல்லையா?
ம் ம்
அதுவும் இருந்திருக்கலாம் இல்லையா? அதுவும் நடந்தது,
அதெல்லாம் வந்து ரேஷியோ ரொம்ப கம்மி சார்.
வெளியில வரல அன்னைக்கு. அதை வந்து அதைத்தான் நான் சொல்றேன். அண்ணா அதை தான் நான் சொன்னார், எனக்கு இந்த அரசியல் தேவையில்லைன்னாரு. அண்ணாவை பத்தி ஒரு நடிகையோட சேர்த்து பேசுனாங்க. அண்ணா கொடுத்த அடியில அன்னைக்கு உளுந்த காங்கிரஸ் அதை பத்தி பேச்சே எடுக்கல.
என்ன விஷயம் சார்?
அவ ஒரு நடிகையோட சேர்த்து அண்ணாவை பத்தி பேசுனாங்க.
எந்த நடிகைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவர் இருக்கட்டும், அதை அவங்க அவரு ஒரே பதில் சொன்னார், அவள் ஒன்று படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்று முற்றும் துறந்த முனிவனும் இல்லை, இந்த அரசியல் எனக்கு தேவையும் இல்லை.
ம் ம்
உங்களுடைய ஆட்சியில் நடக்கின்ற அவலங்களை சொல்லி, நீங்கள் செய்ய தவறிய காரியங்களை சொல்லி, நேர்மையான அரசியலை பேசியே நான் உங்களை வெற்றி காண்பேன். எனக்கு இந்த ஆபாச அரசியல் எனக்கு தேவையில்லை. அன்னைக்கு ஓ ஓரம் கட்டி உக்காந்தவனுங்க தான் காங்கிரஸ்காரர்.
ம்
அரசியல்ல பெண்கள் தலையீடுகள் வந்து இன்னைக்கு நேரத்துல எந்த எல்லா காலத்திலுமே உண்டு. நான் ஏற்கனவே ஒரு இதுல சொன்னேன், ராமாயணத்துல வந்து முழுக்க முழுக்க பெண்கள் தான்.
ம்ஹும். ம்.
கைகேயினுடைய கதை தான்.
ம்ஹும்.
கைகேயிங்கிற வில்லி தான். கைகேயை வந்து வால்மீகி வில்லி மாதிரி காட்டுறாரு.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் சூர்பனகை வர்றார். சூர்பனகையினால தான் ராவணன் கோச்சிக்கிறான். எல்லாமே பெண்கள் தான். இத்தனைக்கும் காரணமா இருந்தது ஒரு சீதை.
ம்ஹும்.
சீதை மேல ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம்ஹும்.
அவன் என்னத்துக்கு ராம ராவணன் கூப்பிட்டு போனபோது அவன் சீ வால்மீகி ராமாயணத்தை இது பிரகாரம் அவளை அலக்கா தூக்கிட்டு போறான். ஒரு இரு தொடைகளுக்கு இடையில கையை வச்சு அவளை தூக்கிட்டு போறதா தான் வால்மீகி ராமாயணத்தில் எழுதுனான்.
ஏன் சார் பெண்கள் என்ன போதை வஸ்துவா?
இதை தெரியாது. அதெல்லாம் எழுது பண்ணும்போது ரா உத்தரகாண்டத்துல ராமன் சொல்றான், என்னைக்கு உன்னுடைய தொடைகளை வச்சு அந்த ராவணன் தூக்கிட்டு போனானோ அன்னைக்கே உன்னை வந்து தவறானவள்ங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். நான் உன்னை வந்து அங்கிருந்து காப்பாற்றி கூட்டிட்டு வந்து உன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய இது இல்லை, என்னுடைய மானம் போயிடக்கூடாதுக்கு தான் உன்னை கா கூட்டிகிட்டு வந்தேன் ஒழிய நான் உன்னை ஏற்றுக்கலைங்கிற மாதிரி தான் பேசுறான்.
ம்.
அது மாத்திரம் சொல்லலை, உனக்கு விருப்பம் இருந்தால் இப்போதே நான் உன்னை விடுவிக்கிறேன், உனக்கு விருப்பம் இருந்தால் பரதனோடவோ லக்ஷ்மணனோடவோ சத்ருகனோடவோ யாரோடு வேண்டுமானாலும் நீ இருந்து கொள், தேவைப்பட்டால் விபீஷனோடு கூட சேர்ந்து போய் வாழ்ந்து கொள்னு தான் அவன் வெளியே அனுப்புறான். வால்மீகி ராமாயணத்துல இருக்குது, எடுத்து படிச்சு பாருங்க.
ஒருவேளை இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ன்றதுனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு பேசி வச்சு நடக்கிற ஒரு விஷயமா சார்?
ஆமா, அது trisha மூலமா தனக்கு ஒரு விளம்பரத்தை தேடிக்கிட்டாரு.
ஏன்னா நீங்க ஒரு பதிவுல ஏன்னா நீங்களே ஒரு பதிவுல சொல்லிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து கிசு கிசு பேசுறது, அவதூறா பேசுறதெல்லாம் வந்து எல்லாம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மாதிரி, அது வந்து தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக பண்றது அப்படின்னீங்க இல்லையா சார்?
இல்லாட்டி போனா அவரை பத்தி யாருக்கு தெரிஞ்சிருக்கு?
ஒருவேளை அது மாதிரியா?
ஆமா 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 இருக்கும். இப்போ என்னை பத்தி என்னை பத்தி பேசும்போது எனக்கும் அந்த நடிகைக்கும் தொடர்பு இருக்குதுன்னு எழுதுனா அது ஒரு கிக்கு. ரொம்ப யோக்கிய நாட்டம் பேசினா அப்படி எனக்கு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உங்களுக்கும் இன்னொரு நடிகைக்குமா
வயித்தெரிச்சலே தான். ஒரு கிச்சு கிச்சு என்னை பத்தி ஏமா எழுத மாட்டேங்கிறீங்க?
சார்? உங்களுக்கு பிடித்த நடிகையை சொல்லுங்க, சர்ச்சையை கிளப்பி விட்டுருவோம்.
எல்லா நடிகையும் எனக்கு நான் அதுல வந்து இதே வச்சுக்கிறது இல்லை. அந்த நான் படிக்கிற காலத்துல நான் தான் சொன்னேன், உங்ககிட்டயே தான் சொல்லியிருக்கிறேன். படிக்கும்போது கூட படித்த அத்தனை பெண்களும் I love யூன்னு சொன்னேன்.
நவரச நாயகனா நீங்க?
எல்லாம் சொன்னா அவ செருப்புல அடிப்பேன்னு சொல்லாதவளே கிடையாது. அத்தனை பேரும் செருப்புல அடிப்பேன் நான் கேட்டுட்டு வந்துட்டேன். அதே ஏன்னாக்கா ஒரு லூஸு, இதுக்கு இதுக்கு லவ் பண்ண தெரியாது, பொண்ணுங்களை எப்படி பிடிக்கிறது தெரியாது, இது லூஸு, இதை ஏன்டி டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு போயிட்டாங்க.
ம்,
அது அவ்வளோதான்.
புரியுது.
அது அவர் ஏபிரா அந்த யாரோ ஒருத்தர் ராஜுவோ என்னமோ பேர் சொல்றீங்க, அவரு தனக்கு பாப்புலாரிட்டி வேணுங்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு கதை கிளப்பிட்டுருக்காங்க.
ஏவி ராஜு, ஏவி ராஜு
அந்த மாதிரி கேஸ் போடுறேனோ கேஸ் போடுறேன்னு பயந்து போய் ஓலரிட்டம் போட்டிருக்குன்னு பயந்து ஜகாவை.
பிரபலமா இருக்க நடிகையை வச்சு தன்னோட பாப்புலாரிட்டியை கெயின் பண்ணிக்கிறாரு. Correct, exactly. ஆனா நான் கேட்ட கேள்வி, பெண்களுக்கு சினிமால பாதுகாப்பு இல்லையா? நடிகைகள்
சினிமாவுக்கு போனால் சில காம்ப்ரமைஸ் பண்ணித்தான் ஆகணும். இப்போ சினிமா மாத்திரம் இல்லை, எல்லா தொழிலுமே உண்டு.
என்ன காம்ப்ரமைஸ்? அது கரெக்ட் சார்.
அப்புறம் ஏன் சினிமாவை தனியாக பேசுறீங்க?
ஏன் இப்ப நான் சினிமாவை சொன்னேன்?
ஒரு பெரிய கம்பெனியில் இருக்கார், ஒரு ஒரு எம்டி இருக்கார், ஒரு சிஇஓ இருக்காருனாக்கா அந்த சிஇஓ கிட்ட பல காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் பெண்களுக்கு சில சலுகைகள்லாம் அது நடக்கத்தான் செய்யும்.
அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
அது எல்லா கம்பெனியும் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. சில கம்பெனிகள் அது நடக்கலாம், அது ஜென்ரலைஸ் பண்ண முடியாது, அது நடக்கத்தான் செய்யும்.
ஆமா, ஒரு சில கம்பெனி. ஒரு சின்ன கேள்வி சார், அது நான் ஏன் சினிமான்னு ஹைலைட் பண்ணேன்னா, நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லா தொழிலையும் எல்லா துறையிலையும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
ஆமாம், எல்லா தொழிலையும் இருக்குது. ஆமாம், இல்லாமல் இருக்காது.
ஆனா அரசியல்வாதிகளுக்கும் சினிமா நடிகைகளுக்கும் என்னதான் அப்படி ஒரு சர்ச்சை? எப்போ அரசியல்வாதிகள் பிரச்சனையில வந்தாலுமே இந்த நடிகையை வச்சிட்டு இருந்தாங்க, இந்த நடிகையை இழிவா பேசுறாங்கன்ற மாதிரிதான் வருதே கண்டி எந்த நிறுவனத்துல வேலை செய்யற பெண்களோட பேரும் அடிபடலையே.
அவங்கள நீங்க ஹைலைட் பண்ணு, அவ்வளோதான். சினிமாவில் இருக்கிற பெண்கள் மாட்டினாக்கா அவங்க பிரபலமாக இருக்காங்க, அதை வச்சு உங்களுடைய டிஆர்பி ரேட்டை ஏற்றலாம். அதை விட்டுட்டு அங்கே இருக்கிற கஜலட்சுமி அவரோட அவர் இருந்தார், அந்த கஜலட்சுமி யாருன்னே தெரியாத போது எவன் கவலைப்பட போகிறான்? Who is bothered? அதே ஒரு நடிகையாக இருந்தாக்கா, ஆ பத்தியா அந்த படத்தில் அப்படி பத்தியா ஆயிரம் பேசு, உங்களோட டிஆர்பி ரேட் ஏறுறதுக்கு அது நடிகைங்கிறதுனால தான் நீங்கள் அந்த பப்ளிசிட்டி கொடுக்குறீங்க. வேற துறையில் இருக்கவங்களுக்கு பப்ளிசிட்டி கிடையாது. அவங்க அந்த துறையில இருக்கிறது யாருக்கு தெரியும்?
இப்போ வந்து ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு நடிகையை ஆசைப்படுறாங்கன்னா அவங்க திருமணம் செஞ்சுக்கலாமே, அவங்க ஏன் ஒரு போதை வஸ்துவா பயன்படுத்துறாங்க?
ஏம்மா திருமணங்கிறது எத்தனை பேர்த்தம்மா பண்ணிக்க முடியும்?
இது ரொம்ப தப்பு இல்லையா சார்?
ஏமா நானும் பணக்காரன், அவனும் பணக்காரன், அவனுக்கு எனக்கு என்னடா வித்தியாசம்? என்கிட்ட எத்தனை நடிகை இருக்கா தெரியுமான்னு சொன்னா அவன் பெரிய ஆளு. அப்படித்தான் அந்த காலத்துல என்ன பண்ண, அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த இதுல வந்து பெரிய சமுதாயத்துல பெரும் பணக்காரன்னாக்கா தெரியுமா அந்த ஊர் தேவதாசி அவன் வச்சிருக்கிறான்பாங்க, அப்படியாடா வச்சிருக்கான்பாங்க.
அப்ப அரசியல்வாதிகளுக்கு தான் மனசு தப்பா இருக்கு.
தில்லானா மோகனாம்பாள் படத்தை எடுத்து பாருமா, அந்த படமே அதுதானே.
ஆமா,
அவ சாதாரண டான்சரா இருக்கும்போது உள்ளூர் மைனர் சுத்துறான். அவ கொஞ்சம் பாப்புலர் ஆனப்புறம் ஒரு ஜமீன்தார் சுத்துறான். அவர் ரொம்ப பாப்புலர் ஆன ஒரு மகாராஜாவை சுத்துறான். அதான் கதை. ஸ்டேட்டஸ் ஏற ஏற அவனுடைய ஸ்டேட்டஸ் ஏறிட்டு போகுது. அதுதான் அந்த காலத்துல ஒரு ஒரு பணக்காரனுக்கு அடையாளமே தான்.
எந்த நடிகையுமே வந்து அப்ரோச் பண்ணா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ல வரல. அரசியல்வாதிக தான் பெண்களை மிஸ்யூஸ் செய்வது.
அரசியல்வாதிகள் மாத்திரம் இல்லை, அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே உண்டு. ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி பேர் பேர் மாட்டிட்டு முடிச்சுதேம்மா ஒரு காலத்துல.
இன்னார் கூட இருக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன்னு சொல்லி பகிரங்கமா சொல்றாங்க. ஏன் அது ஒரு நல்ல மனசோட கல்யாணம் பண்ணிக்கலாமே, அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி இழிவான பேச்சுகள் பேசணும்?
அம்மா கூட நடிக்கிற நடிகர்களை பத்தி அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, எனக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை இல்லாம இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அது யா யாருக்கும் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
உம்
ஒரு பெரிய ஒரு போலீஸ் அதிகாரியுடைய பெயர் வந்து ப பல நடிகைகளோட இருந்தது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பங்கெடுத்துக்கிட்டு எல்லா நிகழ்ச்சியிலும் அந்த அதிகாரி வந்து வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தார். அவங்க அந்த அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டாரை வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கூப்பிடுறோன்னா ரெண்டு சேர் போடுங்க சார்னுவாங்க. என்னன்னா அவர் கூப்பிடலன்னாலும் அவர் வந்துருவார் சார், அந்த மாதிரி இருந்தாங்க.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா
போலீஸ் அதிகாரிகளே இருந்தாங்க. அவங்களையெல்லாம் நீங்கள் அணி அன்னைக்கு அதை வந்து ஒரு சீரியல்ல வந்து சீரியல்லையே காட்டினாங்க. அந்த போலீஸ் அதிகாரி பற்றியெல்லாம் காட்டினாங்க.
உம் சரி, அதிமுகக்கு ஏற்கனவே இப்ப வந்து சூழ்நிலை வந்து அந்த அளவுக்கு சரியில்லை, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப இருக்கு. இதுல வேற வந்து அ பெண்களை பத்தி இவ்வளவு கொச்சையா இழிவா பேசுறப்போ அவங்களுக்கு வரப்போற எலெக்ஷன்ல பெண்களுக்கான ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவன் பழனிசாமியை கொச்சப்படுத்துறதுக்கு தான் இவ்வளவும் பண்ணாரு, பண்ணியிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹாஹா. ம்.
அதில் எவ்வளோ தூரத்துக்கு இன்னைக்கு அவர் பேர் அடையாளம் தெரியாத ஒரு ஆசாமிக்கு இவ்வளோ பெரிய பேர் கிடைச்சதுக்கு trisha தான் காரணம்.
ம்ஹும்.
trisha வுக்கு அவர் தான், அவர் நன்றி தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் trisha படத்தை வச்சு அவர் தினம் கும்பிட்டாருன்னா அவருக்கு நல்லது, புண்ணியம்.
ம்ஹும். ம். இப்போ திமுகல பாத்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி வந்து ஒரு மேடை இதுல வந்து கிளிகளின்னு கிழிச்சு விட்டார் ஒரு பேச்ச, புரியுதுங்களா? அப்ப அவரை கூட வந்து கட்சியில இருந்து அவரை தள்ளி வச்சிருந்தாங்க. ஆனா ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க இல்லையா? ஒருவேளை இது வந்து ஐ வாஷா தள்ளி வைக்கிற மாதிரி வச்சுட்டு திருப்பி சேர்க்கறது.
ஆமாம்மா, தப்பாக பேசும்போது ஒருத்தர் ஒன் ஐ ஸ்டெல்லான்னு ஒருத்தர் பேசும்போது திடீர்னு அவங்க இதுக்கு ஒன்றும் பெருசாக சொல்லலை.
ம்.
எம்ஜிஆர் ஒரு ரூல் போட்டார், உயிரோடு இருப்பவர்கள் பெயரை வந்து எந்த அரசாங்க கட்டடத்துக்கும் வைக்கக்கூடாதுன்னு போட்டு இது பண்ணார்.
ம்.
சொல்லிட்டு மறுநாளே எம்ஜிஆர் பல்கலைக்கழகம்னு ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு எம்ஜிஆர் பேரை வச்சாங்க. இந்த அம்மா வண்ணை ஸ்டெல்லாங்கிற அம்மா இருந்துக்கிட்டு உயிரோடு இருக்கவங்க பேரை வைக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் போட்டார். இப்போ எம்ஜிஆர் பேரில் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க அப்படின்னா எம்ஜிஆர் செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன், எல்லாம் அமை துக்கம் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் துக்கம் அனுப்பிட்டாங்க.
ம்ஹும். ம்.
திமுக அதை இது பண்ணு, கட்சி விட்டு விலக்கணும்.
ம். ஆனா இந்த பேச்சுல இருந்து நாங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, ஆண்கள் எல்லாருமே வந்து சரியில்லை சார்.
ஆண்கள் யாருக்கிட்ட தப்பு பண்றாங்க?
பெண்கள் கிட்ட இல்ல, ஒரு தப்பு நடக்குது, நீங்க அடிமைப்படுத்துறீங்க சார்.
அப்போ பெண்கள் புறம் வந்து சரியில்லை. அது எப்படி ஆண் தப்பு பண்றதுக்கு ஒரு பெண் தேவைமா? ஒரு பெண் தேவை. அவ ஏன் அடிமையானா?
ஆமா, மிரட்டுறது மிரட்டுறது, பதவியை யூஸ் பண்ணி துஷ்பிரயோகம் பண்றது.
அவ ஏன் அடிமையானா? எல்லா பொண்ணும் வந்து இந்த தொழிலுக்கு வரலையே, எல்லாரும் வரலையே, அதுக்கு எல்லா ஆணும் வரலையே, எல்லா பெண்ணும் வரலையே. குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக பெண் வந்து இட்லி சுட்டு வித்துருக்காமா, பூ வித்து பொழைக்கிறாமா, தையல் கடை தையல் கடை தையல் கடை வச்சு குடும்பத்தை காப்பாத்திருக்காமா, உடம்பை வித்து காப்பாத்துறாமா.
அதுதான் சார், பெண்கள் இட்லி சுடணும் பூ விற்கணும்னு சொல்றீங்க. அதுதான் சார் பெண்கள், அதுதான் சார்
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுல என்ன இருக்குது?
ஒரு சிம்பிள் விஷயம் சார் நீங்க சொல்ல. அதாவது பெண்கள் வந்து இட்லி விற்கணும், பூ விற்கணும், ஆஹ் அந்த மாதிரிதான் இருக்கணும். ஆனா ஆண்கள் மட்டும் அரசியல்வாதி ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், பெரிய பெரிய அதிகாரி ஆகணும், அப்படி அப்படிதான் நீங்க பேசுறது இருக்கு.
இப்ப ஜட்ஜே ஒரு பொண்ணும் இல்லையா?
இருக்காங்க சார்,
யாரு உலகத்திலேயே முதல் முதல்ல பெண் முத பிரதம மந்திரியா வந்தது யாரு? கோல்டா மேயர், ஒரு பெண்.
பெண் தான்.
அப்புறம் வந்து இந்தியாவில் யார் வந்தா?
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே.
இந்திரா காந்திக்கு பாதுகாப்பு இல்லை இருந்ததா? இந்திரா காந்தி கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம உலகமே பயந்தது. இதெல்லாம் ஆணாதிக்கம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இது நாடு இது பெண்ணை கற்பழிக்கிறதுக்கு போறான எல்லா பெண்ணையும் வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற எல்லா பெண்ணுக்கிட்டையும் போய் ஆம்பளை வந்து ரகலை பண்றது ஒரு சில பெண்கள் கிட்ட தான்.
ஆண் ஆதிக்கம் தான் சார்.
ஏன் அவன் அந்த மாதிரி வர்றான்?
கிடையாது சார்.
இது நீங்க உங்க சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு பெண் இருக்கிறான்னா பத்து பெண்கள் இருக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட பெண்ணை மாத்திரம் ஏன் பசங்க கல்யாணம் பண்றாங்க?
சந்தர்ப்ப சூழ்நிலையில பெண்கள் மாட்டிக்கிறாங்க சார். ஏன் சார்? ஏன்னா அந்த குறிப்பிட்ட பெண் அந்த நேரத்துல தன்னையே அதாவது எப்படி சொல்றது, அந்த அன்டைம்ல அங்க இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல பாவம் அவங்களோட கெட்ட நேரம் மாட்டிருக்கலாம் இல்லையா?
அதனால பல சமயங்கள்ல ஆண்கள் மேலே பல ப பழிகளை போட்டு பெண்கள் தப்பிச்சுட்டு போயிருக்காங்க. இவங்க பண்ண தவறுகளை எல்லாம் கொண்டு போய் ஒரு சுலபமா இன்னைக்கு சீரியலை எடுத்து பாருங்களேன், சீரியல் பூரா அதுதானே.
அது ஒத்துக்கிறோம் சார்.
ஆ ஓ அவன் பொண்டாட்டி இவங்க லவ் பண்ணுறதும் அவனை அந்த பொண்டாட்டி துரத்திட்டு நான் வந்து பிடிக்கிறேன்னா இல்லையா பாருங்கிறத இன்னைக்கு சீரியல் பூரா அதை தானே பெண்கள் இப்போ உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரசிச்சு பார்க்குறாங்களே.
சீரியல் டிஆர்பி ரேட்டிங்காக
எந்த கதையில வேற இருக்கா சொல்லுங்க பாருங்க.
அது கரெக்ட் சார். அது சும்மா அது வந்து
அப்புறம் அதுதானே ஓடுது அந்த சீரியல். ஏன் எல்லா சீரியல்காரரும் அதே கதை எடுக்கிறாங்க? ஒரு சீரியல் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் பொண்டாட்டியை அவன் புருஷனை த அவ வெளியே தள்ளி அவளை வீட்டை விட்டு துரத்தி நான் உள்ள வரேனா இல்லையா பாருங்கிறத எல்லா சீரியல்லையும் கதை. பெண்கள் அதை ரசிக்கிறதுனால தான் நான் எடுக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க.
நீங்க தானே சொன்னீங்க, நம்ம கவலையை மறந்து ஒரு சினிமாக்கு போறோம், ஒரு சீரியல் பாக்குறோம்னா நம்ம கவலையை மறந்து அதை பாக்குறோம்.
கவலையை மறக்கிறதுனால அதை வீட்டுக்குள்ளார வரும்போது எட்டு மணிக்கு வந்தாக்க காஃபி கொடுனாக்கா இல்லை இந்த சீன் மூடிட்டு அப்புறம் காஃபி கொடுக்குறாங்க மாதிரி தான் இருக்கிறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
<laughs>
என்ன பண்ணுறது? இந்த சீரியல்லாம் பார்க்க வேண்டிய கட்டத்துக்கு நான் ஏன் ஆளானு? எட்டு மணிக்கு மேலே நான் வேறு வழியே இல்லை, பார்த்து தான் ஆகணும்.
பார்த்துதான் ஆகணும்.
தூங்குறவரும் நான் முடிச்சுக்கிட்டு அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரே கதையை திருப்பி திருப்பி காட்டுறான்.
<chuckles>
இந்த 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 சீரியலில் வந்து அவள் வந்து புருஷனுக்கு தெரியாம அதை வீட்டுக்கு தெரியாமல் கற்ப கற்பிழந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அதை மறைக்கிறதுக்குன்னு வருது. அதை அஞ்சு மணிக்கு அதே சீன் வருது, ஏழு மணிக்கு அதே சீன் வருது. அஞ்சு மணிக்கு மிஸ் ஆனீங்கன்னா அதே சீன் தான் ஏழு மணிக்கு வருது. என்ன இருக்குது? வேற கதையே இல்லை. நான் கேட்டேன் காலையில் காட்டினது அதான் இப்போ காட்டுறாங்க, அதே பார்க்குறவங்களுக்கு தெரியும்,
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும்னு சொல்றீங்களா?
இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதைத்தானே ரசிக்கிறோம் நம்ம. விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், அதை என்ன படம் நடிக்கிற படத்தை பேர் மறந்துட்டேன். இந்த
ஆமா, ஒரு பழைய படம் நினைக்கிறேன் அது.
காஜல் இதை இந்த சோனியா அகர்வால் நடித்த படம் திருட்டு பயலு, அதில் சொல்லுவார் ஷூட் பண்ணும்போது இவன் அவளை லவ் பண்ணிட்டு இருக்காளா, அவன் வந்து அவனோட இருக்காளா, அவன் வந்து இவனை பார்த்துக்கிட்டு இருக்காளா, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுட்டு என்னடா எடுக்கிறீங்கப்பா சீரியல்.
ஆஹ் அதுதான் அதுதான் அதை ஷூட் பண்ற மாதிரி.
அதுதான் இன்னைக்கு சீரியல், அதை தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அது இல்லாமல் நீங்கள் எடுத்துட முடியுமா சீரியலை?
சோ இந்த இஷ்யூ எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார்? இஷ்யூ டம்மி ஆயிடுமா?
இன்னைக்கு சம இன்னைக்கு சமுதாயம் மாறி இருக்குது. இன்னைக்கு இதெல்லாம் பெரிய இஷ்யூவே கிடையாது. உடல் உறவு காட்சிகள் சினிமாவில் வந்துடுச்சு, அனிமல் பண்ற படங்கள்லாம் வந்துடுச்சு. அதில் பேசாத டைலாகே இல்லை, எல்லாமே பேசுகிறாங்க.
ஆமா.
அப்படி இருக்கிற காலத்தில் இதெல்லாம் ஒரு இஷ்யூ எடுத்துக்கிட்டு பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு பிரபல நடிகருடைய பேரை ப பயன்படுத்தி ஒரு அனாமதேய பேர் வழி நல்ல விளம்பரம் வாங்கிட்டாருங்கிறத அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ஆஹ்
அவர் அந்த நடிகருடைய படத்தை வீட்டில் ஃபோட்டோ போட்டு உன்னால தான் நான் வாழ்ந்தேன்னு சொல்லி கும்பிட்டுக்கணும்.
ரொம்ப அருமையா பேசுனீங்க சார். உங்களோட பொன்னான நேரம் வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நாங்க கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே சிறப்பான பதில்கள் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.